ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. உறவினரே வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். இரவு காலை வணக்கம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஹாய் ஹாய், தமிழில் போடுங்க. அக்கா வேலைக்கு இப்போ நீ தூங்கலையா அன்னைக்கு? இவ்வளோ நேரத்தில் இன்னைக்கு முழிச்சிட்டே நீயும். ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. வேலைக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி தான் இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் லைவ் போடுவோம் அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
ஏக்கா எப்பந்தான் முடிச்சிருக்க நீயா? என்னது எப்பந்தான் முடிச்சிருக்க? எப்போ முழிச்சிருக்க நீயா கேட்க? நான் மூணு மணிக்கே முழிச்சிட்டேன். மூணு ரெண்டே முக்காலுக்கு மூணு மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன். குளிச்சு தண்ணி எடுத்து தூத்து தொளிக்க வேலையெல்லாம் பார்க்க நேரம் ஆயிடுச்சு. நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இனிமேல் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இனிமேல் கிளம்ப. ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என் உறவினரே வாங்க. ஹாய் ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. அக்கா அப்பா ஆமாம் விழுந்துட்டேன். லைக் விழுது சரியா? லைக் விழுது. ம் நீ என்ன காலையில முழிச்சிட்டா? இந்த டைம் முழிக்க மாட்டல்ல நீ, எப்படி முழிச்சா? ஹாய் ஹாய் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைக் பண்ணுங்கள் எல்லாரும், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோவெல்லாம் பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள் சரிங்களா? லைக் போடுங்க கமெண்டில் சரிங்களா? வீடியோ எல்லோரும் பாருங்கள், என் உறவினரே வீடியோலாம் பாருங்கள், லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. வாங்க வாங்க என் உறவினரே வாங்க. அக்கா ஐயா அக்கா ஐயா கோயிலுக்கு போகணும், ஐயா கோயிலுக்கு போகணுன்னே முடிச்சிட்டியா அப்படின்னா? சரி, ஆ அதுக்கு முழிச்சிட்டியா? ஆ சரி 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 சரி, அதனால தான் இன்றைக்கி முழிச்சிட்டியா? சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க உறவினரே வாங்க, லைவ் வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவெல்லாம் பாருங்கள், சரிங்களா? வீடியோ போட்டுருக்கேன் பாருங்கள். வீடியோ பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணி வச்சுட்டு என் வீடியோவுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அக்கா வேலைக்கு நேரம் நேரம் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு, கிளம்ப வேண்டியதான். அஞ்சு மணிக்கு தான் கிளம்பணும். உங்களுக்கு நேரத்தில் அதுக்கு மக்களோட பேசிக்குவோம் அப்படின்னு ஒரு ஆசை. வேலைக்கு கிளம்பணும், அஞ்சு மணிக்கு கிளம்புவேன். இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரமாக சுற்றி போடுவோமே அப்படின்னு ஒரு லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடல ஒம்பது விழுந்துச்சு, இப்போ லைக்கு குறை விழுந்துச்சு. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோவெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. இனி வணக்கம் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ்ல வாங்க, லைவ்ல வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, லைவ் வாங்க, லைவ்ல வாங்க.
ஆ உனக்கு தேவையாவா? மண்டை அடித்து உடைக்கணும் நீ எல்லாம். ஆமாம், எனக்கு தேவை தேவையில்லைங்கிறது அதை நீ சொல்ல வேண்டாம். ஏன்னா அது எனக்கு தேவை, நான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இனிய காலை வணக்கம். வணக்கம், வாங்க வாங்க. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. காலை வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் உறவினரே வாங்க. உனக்கு நேரலை தேவையா, அது தேவை இது தேவைன்னு அதை நீ சொல்ல வேண்டாம். ஏன்னா உன் இஷ்டத்துக்குலாம் நான் நடக்க முடியாது, சரியா? அது உன் வீட்டில் உள்ள ஆட்களை அது தேவை இது தேவைன்னு உன் இஷ்டத்துக்குள்ளே வச்சுக்கோ. இந்த எந்த ஊரா? தூத்துக்குடி. என் பேர் ஜெபராணி, சரியா? ம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைக் போடுங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக் போட்டு போங்க, சரியா? என் வீடியோலாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு என் வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க வாங்க. Thanks. கட்டாயம் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க. நானும் ஒரு பாவியானவளாக ஆனால் இருந்தாலும் என் தேவன் என்னை ஆசீர்வதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் மனசில் இருக்கிற ஆண்டவரோட இணைஞ்சி இருக்கணுங்கிற ஒரு அன்பும் பாசமும் எனக்கு ஆண்டவர் மேலே எனக்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது, விசுவாசம் இருக்குது. அவ்வளோதான். எனக்கு மனசரை பற்றிலாம் எந்த கவலையும் எனக்கு இல்லை, அவ்வளோதான். ஆமாம். ஓகே. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க. அம்மா உங்களுக்கு வயசா எவ்வளோ வயசு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ வயசு சொல்லுங்கள். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, என் உறவினரே வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. Thanks. நீங்கள் லைக் பண்ணிட்டீங்க. லைக் போடாதவங்களை சொல்லுங்க. சரிங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், போடுங்க. போடாதவங்க லைக் பண்ணு போட்டுக்கோங்க. சரிங்களா? வாங்க வாங்க என் உறவினரே வாங்க. நூறு தொண்ணூறு வயசுன்னு சொல்கிறேன் நான். தொண்ணூறு வயசுலேயும் நான் சாதிக்கேன். உன்னால் அந்த வயசு முடியுமால? நீ இவ்வளோ இதாக பேசுகிற, ஆ சொல்லு பார்ப்போம். ம் ம் ஆண்டவர் என்ன தொண்ணூறு வயசு வர நீ உன் வாயால் சொல்கிற. நான் தொண்ணூறு வயசுலேயும் நான் இவ்வளோ சாதிக்கேன். உன்னால் ஒரு இது அசைக்க முடியுமால? சொல்ல முடியுமால? செய்ய முடியுமா? போயலை. தொண்ணூறு வயசுக்கா கிழவிக்கு சரி, நீ குமரனா அப்படியே இருப்ப. ஆமாம். ம் ம் காலையிலே என்கிட்ட வார்த்தைகளை நீ கேட்காத, புரியுதா? ஓடிரு, லைவில் வராது நீ தேவையில்லாமல். என்னை தொண்ணூறு வயசு வரைக்கும் என்னை ஆசீர்வதிச்சு ஆண்டவர் நடத்துவார்ல உன் வாக்குப்படி கட்டாயம். அதே வயசு வரைக்கும் நீ முதல்ல இது பண்ணுறியா? நீ முதல்ல பாரு, சரியா? நடத்தட்டும். நீ அவ்வளோ இதாக இது பண்ணுறேன்னா தொண்ணூறு வயசுலேயும் நான் இவ்வளோ இது சாதிக்க உன்னால் ஒரு இது இது பண்ண முடியுமா? சொல்லுவா. ம் என் மூஞ்சிக்கு நேரம் இல்லைன்னா நீ என்னதுக்குல இங்கே வார? என் மூஞ்ச நீ ஏன் பார்க்க வாரங்க? நான் ஏன் வெளியே போக வேண்டியது தானே, எதுக்கு பார்க்க வர? என் மூஞ்சி இது இல்லைல்ல, நீ குமரி பிள்ளையா போய் பார்க்க போக வேண்டியது தானே. பிறகு எதுக்கு இங்கே வர கிழவியே? நான் ஆதாரிப்பேன். மூஞ்சி உன் அம்மா அப்பா மூஞ்சிலாம் எப்படி இருக்கும்? அப்படியே இளம்பொண்ணு மாதிரி இருப்பாங்களோ இன்னும் வயசில்? சொல்லு பார்ப்போம். ம் எங்கள் மூஞ்சி கிழவி மூஞ்சி மாதிரி ஆயிட்டு. இல்லை உன்னை பெற்றவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? அப்படியே வாலிய பிள்ளை மாதிரி இருக்காங்களோ? இந்த லைவு தேவையா, இது தேவையா, அது தேவையா? நீ யாரில் நீ சொல்கிறதுக்கு? நான் ஆதாரி.
நேரலை உன் மூஞ்சிக்கு நேரலை தேவையான்னு கேட்க, என் மூஞ்சிக்கு என்னல இது சொல்லு பார்ப்போம். நான் என் இஷ்டம் நான் பார்க்க, நீ பார்க்க விருப்பம்னா போக வேண்டியது தானே, எதுக்குல பார்க்க நாதாரி? ம். உன்னை எவன் பார்க்க வர சொல்கிறாங்க? வாணி உன்னை நான் அழைச்சனா? நீ யாரில் நீ என் லைவ்ல நீ பார்க்கணும்னு என்ன இருக்குது? உனக்கு பிடிக்கல போயேன், என்ன எதுக்கு வார சொல்லு பாப்போம். கிழவியா கிழவி, உன் அம்மா உனக்கு கிழவியா இல்லையா? குமரியா அப்படி இருக்காளோ? புரியுதா? உங்கள் அம்மா அப்பாலாம் கிழவி கிழவி கிழவனா ஆகாமல் இருக்காங்களோ? ஆள் வைத்த மாட்டேன் வந்திருக்கான் காலையில் வரைஞ்சி கட்டிக்கிட்டு. மூஞ்சா மூஞ்ச என்ன உன்னை பொண்ணு பார்க்கவே வர சொன்னாவ? மூஞ்ச பார்க்கறதுக்கு நான் ஆதாரி போயில மூஞ்ச உன்னை வந்து பாருன்னு நான் சொன்னேனா? இல்லை எப்படி? உனக்கு எந்த ஊரில்? ஆ சொல்லு பாப்போம். என் லைவ் பக்கம் நீ வராத. ஆமாம், லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நேரம் இல்லை ஏன் வாரே? ஆ எவ்வளோ திமிரு. நீ எதுக்கு இங்கே வார? லைவ் பார்க்க வரக்கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா திரும்ப எதுக்கு வார? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைவ் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. ஹா வந்துட்டேன். வா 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 வா. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு நேரம் ஆயிடுச்சு. வாங்க வாங்க உறவினரே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைவ் வாங்க. ஹாய் ஹாய். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இனிய காலை வணக்கம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. நேரலை ஆ நேரம் ஆயிடுச்சு. வாங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஹாய் ஹாய் ஹாய். உங்களுக்கு வே அப்படியா? லைவ் கிளவியா? உனக்கு எதுக்கு இங்கே வர? நீ எப்போ கிளவி எதுக்குல பார்க்க வர? நாதாரி பயல, நீ எதுக்கு வர? கிளவி தானே, குமரியை பார்த்து போக வேண்டியது தானே. நீ எதுக்குல இங்கே வர? லைவ்ல வந்திருக்கிறத பாரு, மூஞ்சில கட்டிட்டு இங்கே வந்துருதானுவே கிளவி குமரின்ட்டு. உன்னை என்ன பொண்ணா பார்க்க வர சொன்னேன்? ஆ இல்லை எப்படி கிளவியா? நான் ஆதாரிப்பேன். உன்னை நான் வர சொன்னேனா? லைவ்ல பிடிக்கலன்னா போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆமாம், எதுக்காக நீ வான்னு ஒன்று அழைக்கிறேன்னு நான் ஆதாரிப்பேல. எனக்கு நேரம் ஆயிடுச்சு, உன்னை கிழிக்கிறதுக்கு நேரம் இல்லை எனக்கு.